ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமாஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல தாடகை வதை படலத்துல 12வது பாடல் பார்க்க போறோம். ஏக வெங்கனல் அரசிருந்த காட்டினில் காகமும் கரிகளும் கரிந்து சாம்பின மாக வெங்கதிர் எனும் வடவை தீச்சுட மேகமும் கரிந்து இடை வீழ்ந்த போலுமே. இதான் பாட்டு. இப்ப பதம் பிரிச்சு பொருள் பார்க்கலாம். ஏக வெங்கனல் அரசிருந்த காட்டினில், கொடிய கனலே தனித்தலைவனாக அரசு செலுத்தி வரும் பாலை நிலத்திலே காகமும் கரிகளும் கரிந்து சாம்பின, வானில் பறக்கும் காக்கைகளும் காணில் திரியும் யானைகளும் வெந்து உயிரிழந்து கிடந்தன. மாக வெங்கதிர் எனும் மிக கொடும் கனல் என கூறப்படும் வடவை தீச்சுட வடமுகாக்னி நெருப்பு சுடவே மேகமும் கரிந்து வானத்தில் திரியும் மேகங்களும் வெந்து கருகி இடை வீழ்ந்த போலும் பாலை நிலத்திடையே வீழ்ந்துள்ளன போல காணப்படுகின்றன. இப்ப நம்ம இந்த பாட்டுல இருக்கக்கூடிய நயங்களை பார்க்கலாம். ஏக வெங்கனல் அரசிருந்த அப்படின்னு வர்ற இடத்துல ஏகம் அப்படிங்கிறது சமஸ்கிருதத்துல ஏக அப்படின்னா ஒன்றுன்னு அர்த்தம். நான் எப்ப முன்னாடியே நம்ம வேற ஒரு கம்பராமாயண பாடல்ல பார்த்திருக்கோம். அதாவது ஒன்று அப்படின்னா நம்ம கணிதத்துல நம்ம எண் ஒன்று அப்படின்னு சொல்றோம்ல, அந்த ஒன்றை தவிர நிறைய பொருள் இருக்கு. ஒன்னா சேர்றது அப்படிங்கறது ஒற்றுமையை குறிக்கும். ஏன்னா அதனாலதான் ஏகினான் அப்படின்னா சென்றடைந்தான் அப்படின்னு நம்ம ஒரு பொருள், அவன் அங்கு சென்றடைந்தான், ஏகுதல் அப்படின்னு நம்ம சொல்றோம்ல, அதுவே எதுக்குன்னா ஒன்னு யூனியன் அப்படின்னு அர்த்தம், ஒன்னாயிட்டாங்க அப்படின்னு அர்த்தம். அதனாலதான் ஏகினான்ங்கிறது சென்றடைந்தான்ற பொருள். அதனால ஒற்றுமை அதை குறிக்கும். அதை தவிர வாய்மை, அதுக்கப்புறம் தனித்தன்மை, அன்பேரல்டு அப்படின்னு சொல்றோம்ல, அந்த மாதிரி தனிமை அந்த பொருள்லயும் இருக்கு. இந்த இடத்துல ஏக வெம்கணல் அரசிருந்த காட்டினில் அப்படின்னா ஆட்சி, அதாவது கனல்னா நெருப்புன்னு அர்த்தம், வெப்பத்தை குறிக்கும். அந்த வெப்பமானது தனி தலைவனாக இருந்து பாலை நிலத்தை ஆட்சி செய்கிறது அப்படிங்கிறதுனால இந்த இடத்துல ஏக அப்படிங்கிறது ஒன்றுன்னு இல்ல, தனிமைன்னு நம்ம பொருள் கொள்ளணும். காகமும் கரிகளும் கரிந்து சாம்பின அப்படின்னா, சாம்பின அப்படின்னா சாம்பலாக போயின அப்படின்னு அர்த்தம். காகமும் கரிகளும் அப்படின்னு வர்ற இடத்துல உம் வருது இல்ல, அது வந்து நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம்ல நம்ம சில பாடல்கள் முன்னாடி, அதாவது உம்முங்கிற சொல் வந்து உம்மை தொகை, முற்றும்மை, எண்ணும்மை, சிறப்பும்மை, எச்ச உம்மை, இந்த மாதிரி நிறைய அர்த்தத்துல வரும்னு. இந்த இடத்துல காகமும் கரிகளும் அப்படின்னு சேர்த்து சொல்றது வந்து எண்ணும்மை பொருள்ல வருது. ஏன்னா காகம் கரி அப்படின்னா காகம்னா காக்கா, கரின்னா யானை. காக்காயும் யானையும் எரிஞ்சு சாம்பலாக, அதை வெந்து சாம்பலாக போச்சு அப்படின்னா வெந்து உருகி சாம்பலாக போச்சு. ஏன்னா இந்த இடத்துல கரிந்து சாம்பின அப்படின்னா கரிதல், கரித்தல் அப்படின்னா ரொம்ப நம்ம மெல்ட் ஆயிடுச்சுன்னு இங்கிலீஷ்ல சொல்லுவோம்ல, அந்த மாதிரி வெந்து உருகி போயின அப்படிங்கிற பொருள்ல வருது. அது வந்து வெறும் காக்காயையும் யானையையும் மட்டும் சொல்லல, இது வந்து உபலட்சணத்துல வருது. நம்ம அதுவும் ஏற்கனவே உபலட்சணம்ங்கிறத பத்தி பார்த்தோம். அது சம்ஸ்கிருத சொல், அதற்கு இணையான தமிழ் சொல் வந்து இனங்குறித்தல் அப்படின்னு. நான் கூட உதாரணம் சொல்லியிருப்பேன்ல, அதாவது நான் வெத்தலை சாப்பிட்டேன் அப்படின்னா வெத்தலையை மட்டுமா சாப்பிட்டேன், அதற்கு இனமான பாக்கு சுண்ணாம்பு இதெல்லாம் சேர்த்து தானே சாப்பிட்டேன். அதே மாதிரி நான் சோறு சாப்பிட்டேன் அப்படின்னா அரிசி சோறை மட்டுமா நான் இங்க குறிக்கிறேன், அதோட சேர்த்து குழம்பு ரசம் தயிர் அப்பளம் என்னெல்லாம் காய்கறி எல்லாமே சேர்ந்து தானே சாப்பிட்டேன். அந்த மாதிரி இனங்குறித்தல். இது வந்து காக்கா, இது இங்க என்ன சொல்ல வராரு, பறக்கும் உயிரினங்கள் எல்லாமும் நடக்கும் ஒரு நிலத்துல இருக்கக்கூடிய உயிரினங்கள் எல்லாம் எல்லாமே கரிந்து சாம்பலாகின அப்படின்னு பொருள் கொள்ளணும்னா நம்ம. அதனால காகமும் கரிகளும் அப்படின்னா அதற்கு இனமான பறக்கும் மற்ற பறவைகளும் மற்ற விலங்குகளும் அப்படின்னு பொருள் கொள்ளணும். மாக வெங்கதிர் எனும் வடவை தீச்சுட அப்படிங்கிற இடத்துல மாகம் அப்படின்னு வர்றது வந்து பெருமையை குறிக்குது. அதாவது நம்ம போன பாட்டிலேயே நம்ம பார்த்திருக்கோம். அதாவது மாகம் மா மாகம் போன பாட்டுக்கு முந்தின பாட்டுல மா மாகம் மீ அப்படின்னு பார்த்தோம்ல, அதாவது நிலத்திற்கு மேலே உள்ள வானம் அப்படின்னு. அப்ப நான் சொல்லும் பொழுதே சொன்னேன், அதாவது மாகத்துக்கு வந்து மேகம், அதுக்கப்புறம் மேலிடம், அதுக்கப்புறம் இது திசை, இந்த மாதிரி சில பொருள்லாம் இருக்கு. இதை தவிர இந்த இடத்துல பெருமை ரொம்ப மிகப்பெரியது, அகன்று இருக்கக்கூடியது அப்படிங்கிறத வச்சு பெருமைங்கிற ஒரு பொருளும் இருக்கு. மகாகணம் பொருந்திய அப்படின்னு சொல்ற மகா அப்படிங்கிற அர்த்தத்துக்கு ரொம்ப மிகப்பெரிய பெருமை வாய்ந்த அப்படின்னு நம்ம அர்த்தம் பண்றோம்ல, அந்த மாதிரிதான் மாகத்துக்கும் மிக பெருமை வாய்ந்த அப்படின்னு அர்த்தம் பண்ணணும். பெருமை வாய்ந்த வெங்கதிர் எனும் வடவை தீச்சுட, இந்த இடத்துல வடவை அப்படி வடவை தீ அப்படிங்கிறது வடமுகாக்னி நெருப்பத்தான் குறிக்குது. அது வந்து புராண செய்தி, நம்ம ஏற்கனவே அதுவும் ஏற்கனவே 201வது பாடல்ல பார்த்துருக்கோம். அதை படிக்கிறேன் கேளுங்க. வளையோடு திகிரியும் வடவை தீத்தர விளைதரு கடுவுடை விரிகொள் பாயலும் இளையவர்கள் என அடி பரவ ஏகி நாம் வளைமதில் அயோத்தியில் வருதும் என்றனன் அப்படின்னு விஷ்ணு வந்து தேவர்களை பார்த்து சொல்லுவார்ல, நான் அயோத்தி நகர்ல போய் நான் அவதரிக்க போறேன் அப்படின்னு சொல்ற இடத்துல வளையோடு திகிரியும் வடவை தீத்தர, இது சங்கு சக்கரம் அப்புறம் விரிகொள் பாயலும், நான் படுத்து கொண்டிருக்கும் ஆதிசேஷனும் என்னுடன் கூட எனக்கு தம்பியர்களாக அவதரிக்க, இளையவர்களாக அவதரிக்க அப்படின்னு. அந்த இடத்துல வடவை தீத்தர அப்படின்னு வருது இல்ல, அப்பவே நம்ம பார்த்திருக்கோம். அதாவது ஒரு பெண் குதிரையின் நெற்றியில இந்த ஊழித்தீ அப்படின்னு சொல்லுவாங்க, ஊழிக்காலத்து தீ, அது வந்து கடலை முழுவதுமாக அது வத்த செய்ய வச்சு அதுக்கப்புறம் கடைசி உலகத்தினுடைய இறுதி நாட்கள்ல குறிக்கும் அது. அந்த மாதிரி இங்க அப்பேற்பட்ட அந்த வெயில், பாலை நிலத்துல இருக்கக்கூடிய வெயில் வந்து வடவை தீ மாதிரி அப்படியே தகிக்குது அப்படின்னு சொல்ல வர்றாரு. அதனாலதான் மேகமும் கரிந்து இடை வீழ்ந்த போலுமே அப்படின்னா, மேகம்ங்கிறது இந்த இடத்துல எதை குறிக்குது? தட்பத்தையும் குளிர்ச்சியையும் குறிக்குது. மேகம்னா நம்ம நிஜமான மேகம் அப்படி அந்த அர்த்தம் இல்ல. இந்த இடத்துல மேகம்ங்கிறது கிளவுட குறிக்கல, தட்பத்தை குறிக்குது. ரொம்ப குளிர்ச்சி. அந்த குளிர்ச்சி குளிர்ந்த நிலையையும் இது வந்து கரிச்சு எரிச்சு மொத்தமா பாலை நிலத்துல வந்து விழச் செய்யுது அப்படின்னு சொல்றாரு. அந்த இடத்துல நம்ம அதே மாதிரி உண்மை நம்ம இந்த இடத்துல பாக்குற இடத்துல இது வந்து உயர்வு சிறப்புமையை குறிக்குது. மேகமும் அப்படின்னா குளிர்ந்ததுக்கு நம்ம உதாரணமா சொல்லக்கூடிய குளிர்ச்சியவே அது வந்து எரிச்சு கரிச்சிடுச்சுன்னா வேற என்ன இருக்கு கரிக்கிறதுக்கு, சாம்பலாக்குறதுக்கு அப்படிங்கிற பொருள்ல வருது. இப்ப நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. ஏக வெங்கனல் அரசிருந்த காட்டினில் காகமும் கரிகளும் கரிந்து சாம்பின மாக வெங்கதிரெனும் மடவை தீச்சுட மேகமும் கரிந்து இடைவீழ்ந்த போலுமே. இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ரசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல். ஓம் பூர்ணமதః பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.